நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம டிஎன்பிஎஸ்சியில் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய மேற்கோள்கள், முக்கிய மேற்கோள் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். சரியா? அதில் நம்ம வந்து 9ஆம் வகுப்பு பாதி பார்த்துருந்தோம். 6, 7, 8 முடிச்சாச்சு. 9ஆம் வகுப்பு பாதியிலேருந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகேவா? பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியணையே. இது எது சொல்லுது அப்படின்னா திருவாசகம். சரியா? திருவாசகம் சொல்லக்கூடியதான் அந்த பட்டி மண்டபம் ஏற்றினை. 27 பாருங்க. பன்னாரும் கழைதெறி பட்டி மண்டபம். நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி, பட்டி மண்டபம் அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுனாலே அதை கிளியராக படித்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்பாங்க அப்படின்னு. ஏன்னா சரியா, ஏன்னா ஒரு 4-5 இதில் வந்து சொல்லியிருப்பாங்க இந்த பட்டி மண்டபத்தை பற்றி. இப்போ திருவாசகம், கம்பராமாயணம், மணிமேகலை இந்த மாதிரி இதுலலாம் இந்த பட்டி மண்டபம்ங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ பாருங்கள், பண்ணரும் கழைதெறி பட்டி மண்டபம் அப்படிங்கிறது வந்து கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய பாலகண்டம். சரியா? நகரப்படலத்தில் பாலகண்டத்தில் கம்பராமாயணத்தில் வந்து சொல்லக்கூடியதான் அந்த பண்ணரும் கழைதெறி பட்டி மண்டபம். அப்புறம் பாருங்க 28, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே. சரியா? இப்போ பழையன கழிதலும் புதியன புகுதலும்னாலே பவனந்தி முனிவர், நன்னூலில் இருக்கக்கூடிய பவனந்தி முனிவர் தான் இந்த ஃபேமஸான ஒரு குவாட் தான் இது. அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிறது பவனந்தி முனிவர். சரியா? 29 பாருங்க. புலவர் பாடும் புகழ் <clears throat> புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வானூர்தி. ஓகேவா? வளவன் ஏவா வானூர்தின்னு தான் மெயினாக வந்து கேட்பாங்க அதிகமான. இது ஒரு ஓல்டு கொஷின் கூட நோட் பண்ணிக்கோங்க. எப்படி கேட்பாங்கன்னா, வளவன் ஏவா வானூர்தி அப்படிங்கிறது எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து புறநானூற்றில் இடம்பெறக்கூடியது தான் இந்த வளவன் ஏவா வானூர்தி. ஓகேவா? 30 பாருங்க. அந்தர தார்மையனே என ஐயுறும் தந்திரத்தால் தம நூல்கரை கண்டவன் வெண்ணிரலான் பெருந்தச்சனை கூவி ஓர் எந்திர ஆர்த்தி ஆற்றுமீன் என்றான். இது சொன்னது யார்? இதில் பார்த்தீங்க அப்படின்னா சீவக சிந்தாமணி நாமகள் இளம்பகம் அப்படிங்கிறதுல தான் சொல்லியிருக்காங்க. சரியா? சீவக சிந்தாமணி. 31 பாருங்க. பொங்கியும் பொழிந்தும் நீண்ட புதுப்பிடர் மயிர் சிலிர்க்கும் சிங்கமே. பாருங்க, பொங்கியும் பொழிந்தும் நீண்ட புதுப்பிடர் மயிர் சிலிர்க்கும் சிங்கமே வானவீதி திகுதிகு என்று என இருக்கும். சரியா? இது பாருங்க, பாரதிதாசனுடைய கவிதைகள்.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். முக்கியமான ஒரு குவாட். இந்த பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான வரி. இது வந்து மகாகவி பாரதியாருடையது. சரியா? இவர் என்ன சொல்லியிருக்காரு? பொங்கியும் பொழிந்தும் நீண்ட புதுப்பிடர் மயிர் சிலிர்க்கும் சிங்கமேங்கிறது வந்து பாரதிதாசன். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் அப்படிங்கிறது வந்து யாருடையதுன்னா மகாகவி பாரதியார். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. இது ரொம்ப ஃபேமஸான ஒரு வரிகள். யார் எழுதுனா கவிமணி தேசிக விநாயகம் அவருடைய தான். இந்த மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. மாதவம், அதாவது மாதவம்னு மாதவம், மிகப்பெரிய ஒரு தவம், அதைத்தான் மா அப்படிங்கிற வார்த்தையை வந்து உள்ளே சேர்ப்பாங்க. மா அப்படிங்கிறது வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி, பெரிய, விலங்கு, இந்த மாதிரி பல சொற்கள் வந்து இந்த மாவுக்கு வந்து வரும். அப்போ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா பெரிய, அதாவது மிகப்பெரிய மா, மா நகரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. 34. பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிபடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது? பெண் எண்ணில் பேதை, பெண் என்றாலே பேதை தான் அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கும் வரை அந்த நம்ம மனிதன் வந்து எவனுமே என்ன பண்ண மாட்டானா, உருப்பட மாட்டான் அப்படிங்கிறத சொல்கிறது யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன் வந்து அவருடைய கவிதை மூலியமாக நம்ம தெரிவித்திருக்காரு. மிகவும் ஒரு அருமையான வரிகளும் கூட இது வந்து. 35 பாருங்க. கல்லும் உலோகமும் செங்கலும் மரமும் மண்ணும் சுதையும் தந்தமும் வண்ணமும் கண்ட சருக்கரையும் மெழுகும் என்றிவை பத்தே சிற்பத்தொழிற்குருப்பாவன உருப்பாவன. அதாவது சிற்பத்தொழிலுக்கு என்னென்ன அப்படிங்கிறத ஒரு 10 இதை வந்து சொல்லியிருக்காங்க. எதில் அப்படின்னா திவாகர நிகண்டு நூல்களில் இந்த திவாகர நிகண்டில் வந்து இந்த சிற்பக்கலையில் இருக்கக்கூடிய உறுப்பு 10 உறுப்பு என்ன அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. எப்படியும் கேட்கலாம். ஓகேவா? அது எந்த நூலில் வந்து இந்த மாதிரி சிற்பங்களுக்கு வந்து 10 உறுப்புகளை வந்து கூறியிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனை பெரிய வானம் எண்ணிப்பார் உனையும் நீயே அப்படின்னு சொன்னது வந்து பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் தான் சொன்னது. எத்தனை பெரிய வானம் எண்ணிப்பார் உனையும் நீயே. ஓகேவா? பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலியோடு குழும, மதுரை காஞ்சியில் சொல்லக்கூடியது அந்த பொறிமயிர் வாரணம். 38. வயலிடை புகுந்தாய் மணிக்கதிர் விளந்தாய் வளைந்து செல் கால்களால் ஆரே, வாணிதாசன் எழுதுனது. வயலிடை புகுந்தாய். ஓகேவா? தொண்டு செய்து பழுத்த பழம் தூயத்தாடி மார்பில் விழும் மண்டைச் சுரப்பை உலகுதொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும். புரட்சிக்கவி பாரதிதாசன். தொண்டு செய்து பழுத்த பழம் சொல்லி இவரை நம்ம பெரியாரை வந்து அவர் சொல்லியிருப்பார். ஓகேவா? அப்புறம் பாருங்க 40. வேப்பம்பூ மிதக்கும் எங்கள் வீட்டில் கிணற்றில் தூர்வாரும் உற்சவம் வருடத்திற்கொரு முறை விசேஷமாய் நடக்கும். நா. முத்துக்குமார் அவருடைய பாடலாசிரியர் தெரியும் இல்லையா, அவருடைய தான் இது.
இருத்தலெனும் சமுத்திரம் அந்த பேரிருளில் இருந்து வந்தது மெய்மையெனும் இந்த ரத்தினம். சரியா? உமர் கயாம் பாடல்கள் தான் இது. இருத்தலெனும் சமுத்திரம் அந்த பேரிருளிலிருந்த வந்தது. 42. நமது மகிழ்ச்சியின் தோற்றுவாயும் துயரத்தின் சுரங்கமும் நாமே. எல்லாமே நம்ம தான் உமர் கயாம் பாடல்கள். திங்கள் முடி சூடும் மாலை, திங்கள் முடி சூடும் மலை, சாரி மலை, திங்கள் முடி சூடும் மலை, தென்றல் விளையாடும் மலை, தங்கு புயல் சூழும் மலை, தமிழ் முனிவன் வாழும் மலை. குமரகுருபருடைய வரிகள் தான் இது. திங்கள் முடி சூடும் மலை. யாதும் ஊரே யாவரும் கேளீர், இது உங்களுக்கு தெரியும், புறநானூற்று பாடலில் இருக்கக்கூடிய கணியன் பூங்குன்றனார் எழுதினது. 45. புட்கையிலோன் யாக்கை போல, புறநானும் தான், புறம் தான். சரியா? புட்கையிலோன் யாக்கை போல புறம்பாடல். அடுத்து பாருங்க, படுதிரை வையம் பாத்திய பண்பை. படுதிரை வையம் பாத்திய பண்பைங்கிறது தொல்காப்பியம். சரியா? படுதிரை வையம் பாத்திய பண்பை. இம்மை செய்தது மறுமைக்கும் ஆமெனும் அறவிலை வணிகன் ஆயலன். புறநானூற்று பாடல். இம்மை செய்தது மறுமைக்கும் ஆமெனும். 48. இமயத்துக்கோடு உயர்ந்தன்ன தம்மிசை நட்டு தீது இல் யாக்கையோடு மாய்த்தல் தவத்தலையே. புறநானூற்று பாடல் தான். இமயத்துக்கோடு அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே பாருங்க, அதே இமயத்தீண்டி, எல்லாம் இமயமைன்னு வருது பாருங்க. இமயத்தீண்டி இன்குரல் பயிற்று கொண்டால் மாமழை பொழிந்த நுண்பல துளியினும் வாழிய பலவே. புறநானூற்று பாடல் தான். 50 பாருங்க. உள்ளறுக்க உள்ளம் சிறுகுவ, உள்ளறுக்க உள்ளம் சிறுகுவ. திருக்குறள். உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல், நினைப்பது எல்லாமே உயர்வாக நினைக்கணும், அதுதான் திருக்குறளில் சொல்கிறாங்க. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல். 52. எந்த காட்டில் இந்த மூங்கில் புல்லாங்குழல், எந்த காட்டில் இந்த மூங்கில் புல்லாங்குழல். அமுதோன். பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றில் ஒன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள். நா. முத்துக்குமாருடைய மிகச்சிறந்த வரிகள். பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றில் ஒன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள். வெட்டுக்கிளியின் சப்தத்தில் மலையின் மௌனம் ஒரு கணம் அசைந்து திரும்புகிறது. ஓகேவா? இது வந்து யாருதுன்னா ஜப்பானிய கவிஞர் பாஷோ எழுதினத இந்த கவிதை. வெட்டுக்கிளியின் சப்தத்தில் மலையின் மௌனம் ஒரு கணம் அசைந்து திரும்புகிறது.
55 பாருங்க. வெண்பாவிற் புகழேந்தி பரணிக்கோர் செயங்கொண்டான் விருத்தம் என்னும் ஒன்பாவிற்குயர் கம்பன் கோவையுள அந்தாதிக்கு ஒட்டக்கூத்தன் செட்டக்கூத்தன். ஓகேவா? பழவட்டடை சொக்கநாதம் பிள்ளை. அதை தனித்தனியாக கேட்பாங்க. வெண்பார்க்குயர் வெண்பாவிற்கு வந்து புகழேந்தி, அடுத்து வந்து பரணிக்கோர் செயங்கொண்டார், அப்போ அந்த பரணிக்கோ அப்படின்னு போட்டு இங்கிட்டு மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்கலாம். விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு யார்? கம்பன். கோவை உள்ள அந்தாதிக்கு யார்? ஒட்டக்கூத்தன் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். லாஸ்ட்டு பாருங்கள். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளோ ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் சொன்னது வந்துங்கன்னா வள்ளலார், அவருடைய ராமலிங்கனார் இருக்கார் இல்லையா, அவருடைய வரிகள் தான் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும். ஸோ ரொம்ப முக்கியமானது, பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்து 10ஆம் வகுப்பு பார்க்கலாம். சரியா? Thank you.